எத்திராஜவல்லி தாயார் அறக்கட்டளையின் சார்பாக நன்கொடை அன்னதானத்திற்கு நன்கொடை கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கோவில் கமிட்டி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம எத்திராஜவல்லி தாயார் கோயில் அறக்கட்டளை சார்பாக மிக சிறப்பாக ஒரு அன்னதான ஏற்பாடு பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலுக்கு நம்ம கோயில் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. நாங்கள் சுமாராக ஒரு 100-200 பேர்த்துக்கு தான் ஏற்பாடு செய்யலான் இருந்தோம். ஆனால் நம்ம மொத்த மக்கள் எல்லாத்தோட சப்போர்ட்டுனால பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பேருக்கு மேலே வந்து நம்ம கோயில் சார்பாக அன்னதானம் சாப்பிட்ருக்காங்க. இது உங்களோட அத்தனை உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள் நீங்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட்டு தான் நாங்கள் முன்னாடி நின்று பண்ண முடிஞ்சது. மேலும் வருங்காலத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம் நம்ம கோயிலுக்கு கோயில் சார்பாக ஏதாவது இருந்தாலும் உங்களோட அனைவரோட ஒத்துழைப்பு இருந்ததுன்னா நாங்கள் மேலும் இன்னும் சிறப்பாக செயல்படறதுக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.